ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு ஸ்கின் கேர் ரொட்டீனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல நிறைய பேர் எனக்கு கேட்குற ஒரே கொஷின், வர வர உங்களோட ஸ்கின் டோன் வந்து ஒரு டோன் வந்து ஜாஸ்தி பேர் ஆகிட்டே போகிறீங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க, அப்படி என்ன தான் மேஜிக் பண்ணுறீங்க அப்படின்னு எல்லாருமே எனக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மேஜிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலோ ஆயில். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ஆலோ ஆயில் அப்படிங்கிறது ஃபாரின் கண்ட்ரீஸில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆயில். ஆலோங்கிறது ஒரு ஃப்ரூட்டு. இந்த ஃப்ரூட் தான் ஆலோ ஃப்ரூட்ஸு. இது வந்து ஃபாரின் கண்ட்ரீலஸ்லாம் நிறைய விளையக்கூடிய ஒரு ஃப்ரூட்டு. ஸோ இந்த ஃப்ரூட்டில் இருக்கக்கூடிய ஆயில், அதனால தான் இதுக்கு ஆலோ ஆயில் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த ஃப்ரூட்டோட பேர் ஆலு, ஆயில் பேர் சேர்த்து ஆலோ ஆயில் அப்படின்னு வச்சுருக்காங்க. இது வந்து 100 ml ஓகேங்களா. இந்த டின்னோட எப்படி சொல்கிறது, குவாலிட்டி வந்து 100 ml தெரியுதா உங்களுக்கு? 100 ml இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 100 ml, 100 ml வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 180 ருபீஸுங்க. நான் வாங்கும்போது 180, இங்கே பாருங்கள் நல்லா தெரியுது. ஸோ 180 ருபீஸ் ஓகேங்களா. 100 கிராம் வந்து 180 ருபீஸ் கொடுத்து இதை நான் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் எனக்கு ரொம்ப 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 நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நைட் டைம் வந்து மேக்கப் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஆயிலை ஃபேஸில் போட்டு நல்ல மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 1/2 an hour கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். வார்ம் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பேக் போடுங்க. ஃபேஸ் ரொம்ப க்ளோயிங்காக இருக்குங்க. எங்கேயாச்சும் வெளியில் பார்ட்டி போகணும், இல்லை பர்த்டே பார்ட்டி, ஏதாச்சும் ஒரு ரிசப்ஷன், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஆயிலை ஃபேஸில் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் கொடுங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு வார்ம் வாட்டரில் இல்லைன்னா கோல்ட் வாட்டரில் ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பேக் போடுங்க. பேக் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஃபேஸ் ரொம்ப நல்ல பிரைட்னஸை கொடுக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் ஃபேஸு. ஸோ இந்த ஆயிலை நான் கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதை பற்றி உங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். ஸோ இந்த ஆயிலை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் எடுத்துக்கணும். நான் ஒரு கப்பில் ஃபியூ ட்ராப்ஸ் எடுத்துக்கிறேன் ஆயிலு. ஓகே, கொஞ்சமாக எடுத்திருக்கேன் பாருங்க. கொஞ்சமாக ஆயில் வந்து தெரியவே தெரியாது, கொஞ்சம் ஆயில் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நாம் மசாஜ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இந்த ஆயிலுங்க, ஹாலோ ஆயில் வந்து ஃபேஸ்க்கு மட்டும் இல்லை, நம்மளோட ஹேருக்கும் ரொம்ப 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 பெனிஃபிட் இருக்குது. இதில் முதல்ல குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பெனிஃபிட்ங்க. பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும் எல்லாம் யூஸ் பண்ணலாம். பட் குழந்தைங்க வந்து ஒரு மாதிரி டஸ்கி ஸ்டோனாக இருக்காங்க, என் பாப்பா வந்து டஸ்கியாக இருக்கா, இன்னும் கொஞ்சம் ஃபேராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுற மாம்ஸ் எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த ஆயில் வந்து உங்கள் பாப்பாவுக்கு நல்லா மசாஜ் கொடுத்து daily daily maximum weekly 3 days அந்த மாதிரி மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குளிக்க வைங்க. நல்ல ஒரு ஃபேர்னஸ் கலரில் வந்துருவாங்க பாப்பாங்க, ஷுவராக சொல்கிறேன். ஸோ எல்லாரும் யூஸ் பண்ணுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணலாம் இந்த ஆயிலை, நோ ப்ராப்ளம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது. ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கு இச்சிங்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் ப்ராப்ளம் வருது அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு இதை யூஸ் பண்ணாமல் நிறுத்திக்கோங்க, ஓகேங்களா?
ஸோ இதில் வந்து நான் இப்போ ஃபியூ ட்ராப்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது இப்போ இதை மசாஜ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட இங்கே பப்பி ஹேர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் நாம செக்யூர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஹேர்பேண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, எடுத்துக்கிட்டு ஹேரை செக்யூர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். நாம் வந்து மசாஜ் பண்ணும்போது எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஓகே, ஸோ ஹேரை செக்யூர் பண்ணியாச்சு. இப்போ மசாஜ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சமாக ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஆயிலை கொஞ்சமாக ஃபேஸில் நாம் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணிவிட்டு ஆயில் வந்து அப்ளை பண்ணி எந்த விதமான மசாஜ் உங்கள் ஃபேஸ்க்கு நீங்கள் கொடுத்தாலும் ஆயிலை அப்ளை பண்ணும்போது அப்வர்டு சைடில், அதாவது என்ன சொல்கிறேன் அப்படின்னா மேல் பக்கமாக பண்ணணும். நீங்கள் எப்படி பண்ணக்கூடாது மசாஜ், ஓகேங்களா? மேலே பார்த்த மாதிரி இப்படி பண்ணணும், இப்படி பண்ணாதீங்க. ஸ்கின் வந்து கீழே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஃபேஸில் மசாஜ் கொடுக்கும்போது இப்படி மேலே பார்த்த மாதிரி நீங்கள் மசாஜ் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபேஸில் ஒரு 4-5 ட்ராப்ஸ் எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு மசாஜ் கொடுங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் ஒரு 20 மினிட்ஸ் நல்லா மசாஜ் கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராச்சும் இருக்காங்க, அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, இல்லை அம்மா இருக்காங்க, உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள கூட நீங்கள் மசாஜ் பண்ண சொல்லலாம். ஸோ மேலே பார்த்த மாதிரி மசாஜ் பண்ணுங்க. எப்படி பண்ணணும், நீங்கள் எப்படி பண்ணக்கூடாது. ஸோ இப்படி பண்ணுங்க. ஓகேங்களா? நல்லா மசாஜ் கொடுங்க. இதை யூஸ் பண்ணுறதுனால இந்த சைடில் மவுத்தோட சைட்லலாம் ஒரு மாதிரி பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே க்ளோஸ் ஆகிடுங்க. அது எல்லாமே இருக்கிற இடமே தெரியாமல் காணாமல் போயிடும். எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, முன்னாடிலாம் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. ஸோ இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி மூக்கு மேலெல்லாம் நிறைய ஒயிட் ஹெட்ஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாகுது. நான் நிறைய கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் நிறைய பெனிஃபிட் இருக்குது இதில். ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு நீங்களும் உங்களோட ஃபேஸை ரொம்ப க்ளோவாக வச்சுக்கோங்க. நமக்கு நம்மளோட ஃபேஸ் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ நான் இப்போ நடுவில் உங்களுக்கே தெரியும், நடுவில் கொஞ்ச நாளாக வந்து யூடியூப்ல லைவ் அதிகமாக போகிறதுனால ஸ்கின் வந்து ரொம்ப டேனாக இருக்குங்க. ரொம்ப நேரம் வந்து கேமரா முன்னாடி உட்கார்றேன். ஸோ ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் 8 to 10 hours வந்து கேமரா முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கேன், ஷூட் பண்ணுறேன் அப்படின்றதுனால ஸ்கின் வந்து ரொம்ப டேன் ஆகிடுது. ஒரு மாதிரி அண்டரை எல்லாமே ஒரு மாதிரி டார்க் ஆகிடுது. ஸோ அதுக்காகவே நிறைய நிறைய நான் வந்து க்ரீம்ஸை பார்த்து பார்த்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஸ்கின்னை வந்து பாழாகாமல் நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. ஸோ நம்மளோட ஸ்கின்னை ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கணுங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் எல்லாரும் கூட ஸ்கின்னை கொஞ்சம் ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. டெய்லி டெய்லி வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு நாளைக்கு 10 மினிட்ஸ் நாம் நம்மளோட ஸ்கின்காக ஸ்பெண்ட் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ எதை யூஸ் பண்ணாலும் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நெக்குக்கும் சேர்த்து யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்படி யூஸ் பண்ணணும். நீங்கள் பண்ணும்போது கீழே பார்த்து இப்படி பண்ணாதீங்க, மேலே. ஓகே, மேலே பார்த்து யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஜாலைன் இருக்கு இல்லையா, இந்த ஜாலைனில் யூஸ் பண்ணுங்க. நல்லா மசாஜ் கொடுங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ மசாஜ் கொடுக்குறீங்களோ அவ்வளோ அவ்வளோ உங்கள் ஃபேஸ் வந்து ஒரு நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும். மேக்ஸிமம் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும், சாரி 20 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் நல்ல ஒரு மசாஜ் கொடுங்க. ஓகே, இந்த ஜாலைன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நமக்கு வயசான தோட்டத்தை காட்டி கொடுக்கறது இந்த ஜாலைனு ப்ளஸ்ஸு கண்ணுக்கு கீழே வந்து ரொம்ப காட்டி கொடுக்கும். ஸோ இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நல்லா மசாஜ் கொடுங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடிலாம் ஃபேஸ்க்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் நான் கொடுத்ததே இல்லைங்க. இப்போ வீடியோ போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்கின் வந்து ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எனக்கே என் ஸ்கின்னை பார்க்க பிடிக்கல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து இந்த ஃபேஷியலை மசாஜை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, டெய்லி டெய்லி கேட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே லைவ்ல, என்னதான் அப்படி யூஸ் பண்றீங்க, முன்னாடி விட உங்க ஸ்கின்னு ரொம்ப க்ளோவா இருக்கு, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, நீங்க கலரா இருக்கீங்க இல்ல பிளாக்கா இருக்கீங்க அப்படிங்கிறது மேட்டர் கிடையாது. பார்க்கறதுக்கு நம்மளோட ஸ்கின் வந்து ஹெல்த்தியா இருக்கணும். அப்படி இருந்தாலே நம்ம அழகாவே தெரியும். ஸோ அழகா இருக்கிறது அப்படிங்கிறது நாம நம்மள எந்த அளவுக்கு க்ரோம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஸோ நீங்க எல்லாரும் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, காலேஜ் கேர்ளா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஸ்கின்னை ஹெல்த்தியா வச்சுக்கோங்க. ஸோ இங்கெல்லாம் நல்லா மசாஜ் கொடுங்க. இந்த ஆயில இருந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு நல்லா மசாஜ் கொடுங்க. ஓகேங்களா? ஓகே, மசாஜ் கொடுத்துட்டே இருங்க. ஆயில் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா கொடுங்க. உங்க வீட்டு குட்டீஸ்க்கு கூட யூஸ் பண்ணலாங்க. குட்டி பாப்பாங்க ரொம்ப பிளாக்கா இருக்காங்க, என் குழந்தை வந்து ஒரு மாதிரி டஸ்கி ஸ்டோன்ல இருக்கா, அவ இன்னும் கொஞ்சம் ஃபேரா இருந்தா எனக்கு ஓகேவா இருக்கும் அப்படின்னு நிறைய மாம்ஸ் வந்து ஃபீல் பண்றாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாருக்கும் கூட நீங்க இதை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? வீக்லி 3 டைம்ஸ் யூஸ் பண்ணி பாப்பாங்கள நல்லா வார்ம் வாட்டர்ல குளிக்க வைங்க. ஷுவரா சொல்றேன், எந்த விதமான ப்ராப்ளம்ஸும் வராது. ஓகே, நல்லா மசாஜ் கொடுங்க. பாருங்க, நான் நல்லா பக்கத்தில் காமிக்கிறேன். இப்படி மேல் பார்த்த மாதிரி நீங்கள் ஃபேஸில் மசாஜை கொடுக்கணும். ஓகேங்களா? இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்கின் வந்து நம்மளோட ஸ்கின்ல ஆயில் செக்ரேஷன் வந்து ஜாஸ்தி ஆகும். அதுக்கப்புறம் ஸ்கின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப க்ளோயிங்காக இருக்கும். ஓகேங்களா? 20 மினிட்ஸ்ங்க, 20 மினிட்ஸ் நல்லா மசாஜ் கொடுங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஸ்டீமிங் பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. வார்ம் வாட்டர் எடுத்துக்கிட்டு ஒரு டவல் அதுக்குள்ள டிப் பண்ணி டவலை அப்படியே ஃபேஸில் ஒத்தி ஒத்தி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ஸோ என்னால் முடியல, டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் மசாஜ் மட்டும் கொடுத்துட்டு அப்படியே சில் வாட்டரில் கூட ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. No problem. Massage ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் எந்த மசாஜ் கொடுத்தாலும், எந்த ப்ராடக்ட்ல மசாஜ் கொடுத்தாலும் ஆஃப் அன் ஹவர்லேருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் மசாஜ் கொடுக்கணும். 20 மினிட்ஸ் மேக்ஸிமம் 20 மினிட்ஸுங்க. டைம் இருந்தால் ஆஃப் அன் ஹவர் கொடுங்க. நாம பார்லருக்கு எல்லாம் போய் நிறைய செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நாம நம்மள அழகாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி பண்ணுங்க, மேலே பார்த்த மாதிரி. ஓகே, அதே மாதிரி நோ சைடில் நிறைய பேருக்கு கீழே இந்த சைடில் எல்லாமே ஒரு மாதிரி பிளாக்காக இருக்கும். அவங்க எல்லாருமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நல்ல மசாஜ் கொடுங்க. எனக்கு பெருசாக இல்லை, இருந்தாலும் இதுக்கப்புறம் வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நல்ல மசாஜ் கொடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கண்ணுக்கு கீழே நல்ல மசாஜ். இப்படி மசாஜ் பண்ணிட்டு தூங்குனா ஸ்கின்னும் ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் நைட்டு தூங்கும்போது நல்லா தூக்கம் வருங்க. ஹெல்த்தியான ஒரு தூக்கமும் கிடைக்கும். ஸோ ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் மசாஜ் பண்ணால் மட்டும் நான் ஃபேர் ஆகிடுவேனே அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் 4லேருந்து 5 லிட்டர்ஸ் வரைக்கும் வாட்டர் இன்டேக் பண்ணணும். ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடணும், வெஜிடபிள்ஸ் சாப்பிடணும். ஓகேங்களா? க்ரீன் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் க்ரீன் வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கணுங்க. ஃபேஸ்க்கு ரொம்ப நல்லது. கீரை வகைகள் நிறைய சாப்பிடுங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, நிறைய ஜூஸ் குடிங்க, நிறைய வாட்டர் குடிங்க ஃபர்ஸ்ட்டு. இது எல்லாத்தையுமே நீங்கள் கண்டினியூவாக செய்யும்போது தான் ஸ்கின்னோட ரிசல்ட்டு ரொம்ப விசிபிளாக இருக்கும். ஸோ எல்லா ஸ்டெப்பையுமே ஃபாலோ பண்ணுங்க.
மேக்ஸிமம் நான் வந்து ஒரு நாளைக்கு 4 லிட்டர் வாட்டர்ஸ் கண்டிப்பாக குடிச்சிடுறேன். நான் என்ன பண்ணுறீங்க, 4 லிட்டர் வாட்டர்ஸ் நான் எப்படி குடிக்கிறேன் எனக்கு தெரியல, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னீங்கன்னா, 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு நாளைக்கு 4 பாட்டில் தண்ணி குடிச்ச மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2 லிட்டர்ஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு 2 பாட்டில் தண்ணி குடிச்சிட்டிங்க அப்படின்னா 4 லிட்டர்ஸ் வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஸோ கணக்கு பண்ணி கம்பல்சரி எப்படியாச்சும் முயற்சி பண்ணி ஒரு நாளைக்கு 4 லிட்டர்ஸ் வாட்டர்ஸை ட்ரிங்க் பண்ணிடுங்க. அப்போ உங்கள் ஸ்கின் எப்படி இருக்கும்னு பாருங்க, ரொம்ப க்ளோயிங்காக இருக்கும். நீங்களே உங்களோட ஸ்கின்னோட அந்த சேஞ்சை உங்களால் உணர முடியும். ஸோ அப்படி இருக்கும் நம்மளோட ஸ்கின் டோன் வந்து. நான் என்னோட ஸ்கின் டோனை இப்போ நல்லா உணர்ந்துட்டு இருக்கேங்க. நிறைய இப்போல்லாம் ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். முன்னாடியெல்லாம் எனக்கு ஸ்கின் மேலே இவ்வளோ இதெல்லாம் இல்லை. ஸோ இப்போ தான் வீடியோ போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஸ்கின் வந்து ரொம்ப வந்து நாசமாயிடுச்சு. அப்படி என் ஸ்கின்னை நான் பத்திரமா வச்சுக்கணும். அதனால ஸோ நான் இப்போ நிறைய இம்பார்ட்டண்டான விஷயத்தை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து என்னோட ஸ்கின்க்கு கொடுத்துட்ருக்கேன். டெய்லி டெய்லி ஏதாச்சும் ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீனாக பண்ணிட்டு தான் நான் தூங்க போவேன். என் ஸ்கின்னை அப்படி ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்னு. நீங்கள் எல்லாரும் கூட உங்களோட ஸ்கின் மேலே கொஞ்சம் அக்கறை காட்டுங்க, ஃபேஸை நல்லா வச்சுக்கோங்க. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட பாடி இருக்கணும். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாம் நிறைய பேர் சோம்பேறித்தனம் படுவாங்க. நம்ம வீட்டில் தானே இருக்கோம், எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாகவே டைம் கிடைக்கும். சும்மா இருக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரல, நிறைய பேர் வேலை தான் செய்றீங்க. வீட்டில் சும்மாலாம் இருக்க முடியாது. வெளியில வேலைக்கு போறவங்களோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஜாஸ்தி வேலை தான், நான் இல்லைன்னு சொல்ல. அந்த டைம்லயும் ஒரு 10 மினிட்ஸ் வந்து நாம நம்மளோட ஹெல்த்தை பார்த்துக்கிறதுலையும் இருக்கணும். ஸோ நல்லா மசாஜ் கொடுங்க. முன்னாடிலாம் எனக்கு இங்கே வந்து ரொம்ப ரொம்ப பிளாக்காக இருக்குங்க, ரொம்ப பிளாக்காக இருக்கும். இப்போ அவ்வளோவா கிடையாது. இந்த ஒரு 15 டேஸ்க்குள்ளேயே நான் நிறைய க்ரீம்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன் ஸ்கின்னுக்கு. ஒரு 15 டேஸ்லேயே நல்ல சேஞ்ச் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாரும் தயவு செஞ்சு உங்கள் ஸ்கின் கேர் ரொட்டீனில் உங்கள் ஸ்கின்னுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யுங்க, ஓகேங்களா? இந்த ஜா லைன் இருக்க பார்த்தீங்களா, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஃபேஸோட கட்டு வந்து இங்கே தான் காமிக்கும். அதனால் இந்த இடத்துல வந்து நல்லா மசாஜ் கொடுங்க, ஓகேங்களா? பாருங்க, நான் கீழே ஒரு ஸ்டெப் கூட கீழே வர்ற மாதிரி மசாஜ் பண்ணவே இல்லை. எல்லா ஸ்டெப்புமே மேலே போகிற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன், ஓகேங்களா? இப்படி பண்ணுங்க.
ஓகே, நான் பேசிக்கிட்டே பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த ரெண்டு ஸ்டெப் கூட மறந்து போயிருப்பேன். பட் நீங்கள் எல்லாரும் அப்படி இல்லாமல் கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக நல்ல ஸ்டெப்பை நிதானமாக பண்ணுங்க. ஓகேங்களா? அப்படியே நீங்கள் ஹைப்ரோஸ்க்கும் நிறைய மசாஜ் கொடுக்கணும். நம்மளோட எப்படி சொல்கிறது, ஃபேஸ் வந்து நல்லா லுக்காக காமிக்கிறது வந்து மெயின் வந்து ரீசனு ஹைப்ரோஸ் தாங்க. ஹைப்ரோஸ் நம்ம எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு மசாஜ் கொடுக்கும்போது ஹைப்ரோஸ்க்கும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஓகேங்களா? இந்த ஆயிலை ஹைப்ரோஸ்லேயும் நல்லா அழுத்தமாக மசாஜ் கொடுங்க. அப்போ தான் இங்கே இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் வந்து நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே இருக்கிற ஹேரும் ஹைப்ரோஸில் இருக்கிற ஹேர் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறதுக்கு, ஐ மீன் திக்காக வளர்கிறதுக்கு வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்ல மசாஜ். ஓகே, மேக்ஸிமம் நான் வந்து 20 மினிட்ஸாக மசாஜ் கொடுத்துட்ருக்கேங்க. ஓகேங்களா? ஸோ என்னோட மசாஜ் ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இவ்வளோதாங்க, ஃபேஸோட மசாஜ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட ஸ்கின் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. தொட்டு பார்த்தா எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப மைல்டாக தான் இருக்குது. ஒரு மாதிரி ஆயில் செக்ரேஷன்லாம் இதில் கிடையவே கிடையாது. ஸ்கின்ல போட்ட உடனே அப்படியே வந்து செட் ஆகிடுது ஸ்கின்னோட. பிசு பிசுன்னு ஓட்டுறது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பாருங்க, எல்லாம் இப்படி தான் இருக்குது ஆயிலு. இவ்வளோ ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன், என்னோட கையில் எதுவுமே பிசு பிசுன்னெலாம் ஒட்டவே இல்லை. ஸோ ஸ்கின் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்க. நான் நல்லா மசாஜ் கொடுத்துருக்கேன் பாருங்க, ஸ்கின் வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. ஓகேங்களா? முன்னாடியெல்லாம் எனக்கு இந்த பக்கம்லாம் ரொம்ப பிளாக் ஹெட்ஸ் இருக்கும், ஒயிட் ஹெட்ஸ் இருக்கும், எப்படிடா இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்படுவேன். எப்போ தான் போகும், ஏன் என் ஃபேஸ் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளுக்கு முன்னாடிலாம் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். பட் இப்போ அப்படி இல்லைங்க. நான் என் ஸ்கின்னை ரொம்ப கேர் பண்ணிக்கிறேன் அப்படின்றதுனால ஸ்கின் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே, பிளாக் ஹெட்ஸ் எதுவுமே இல்லை பாருங்க. அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்குது, இங்கே இருக்குது, இருக்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்கே ஒன்று இருக்குது. நீங்கள் மசாஜ் பண்ண பண்ண இது எல்லாமே கம்மி ஆகிடும். ஸோ ஹேருக்கு கூட நீங்கள் இந்த ஆயிலை வீக்லி ஒன்ஸ் வந்து நல்லா மசாஜ் கொடுத்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 hour இல்லைன்னா 45 மினிட்ஸ் வந்து நல்லா மசாஜ் கொடுங்க. கொடுத்துட்டு ஒரு 1/2 an hour வந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு வார்ம் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணுங்க. நல்ல ஒரு கண்டிஷனர், நல்ல ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணுங்க. ஹேர் கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே தொட்டு பார்க்கும்போது ஒரு ஸ்மூத்தான இதில் இருக்கும். ஸோ ஹேருக்கு கூட யூஸ் பண்ணலாம். இவ்வளோ தாங்க என்னோட night skin care routine. Video பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு வீடியோ பற்றி பார்க்கலாம். Okay, bye friends, good night.